தமிழகத்தில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பதாக அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் அறிவித்துள்ளார் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடும் போது உள்துறை மந்திரி அமித்ஷாவிடம் ஒபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பாரா என்று கேட்கப்பட்டதற்கு அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் போவது கிடையாது என்று கூறிவிட்டார் இதனால் அவர் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் இன்று மயிலாப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த ஒ செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள் அவர் பேசும்போது எங்களை தவிர்க்க முடியாது தேசிய ஜனநாயக கூட்டணிகள் இணைவது பற்றி ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார் மேலும் இது பற்றி நாளை அறிவிப்பார் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது